அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ விளக்கு உரைகள், மறைஞான உபதேச மொழிகள், மேன்மேலும் தனிமனித வாழ்வியல் வளர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் முடிந்த அளவு பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். பல விஷயங்களை, உபதேச மொழிகளை, ஒரு தனி மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழ்ந்தால் அவனுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த ஒரு உயரிய தன்மையில் அவனை கொண்டு போய் சேர்க்கும், இவ்வாறெல்லாம் ஒரு மனிதன் விழிப்புணர்வோடு வாழ்வது எப்படி, நான் என்கின்ற அகந்தையை விடுத்து அவன் தன்னுடைய கர்ம வினையிலிருந்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வது எவ்வாறு, குருவோடு எவ்வாறு இணக்கமாக இருக்க வேண்டும், எவ்வாறு இருந்தால் குருவினுடைய ஆற்றல் உருவேற்றிக் கொண்டு தன்னை உருவேற்றிக் கொண்டு அந்த ஆற்றல் ஒரு தனி மனித உயிரை இயக்கவும் இயக்கிக் கொள்ளவும் முடியும் என்பதெல்லாம் இங்கே மிக ஆழமாக அதனுடைய சூக்ஷமத்தை விரிவாக்கத்தை இங்கே பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அவ்வாறாக இன்று இகஜக வாழ்வில் இயக்க முறைக்காக பகவான் அறிவுறுத்திய சில உபதேச மொழிகளை காண்போம். ஆழமாக கேட்டு உள்வாங்குங்கள். எமது குழந்தைகளை என்னை தேடி எங்கெங்கேயோ அலைகின்றீரே, ஏன் எமது குழந்தைகளை? யான் உங்களுக்குள் நீங்கள் என்னை பாவித்த பாவனைக்கேற்றாறு போல உங்களுடைய பிணைப்பின் ஆழத்திற்கேற்றாறு போல் உங்களோடு நான் இணக்கமாக உங்களுக்குள்ளேயே இருப்பது தெரியாமல் நீங்கள் எம்மை எங்கெங்கேயோ தேடிக்கொண்டு நான் என்கின்ற அகந்தையில் உங்களை உருமாற்றிக்கொண்டு அலைவது ஏன் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை ஒன்றை மட்டும் யான் கூறுகின்றேன். எப்போது என்னை காண்பதற்கு உங்களுடைய மனம் என்னை தேடுகின்றதோ அப்பொழுதே செய்த தவறு நினைத்து நித்தமும் நீங்கள் வருந்திருப்பீர்கள்.
நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல தடவை உங்களுக்காக நிகழ்த்துவேன் எமது குழந்தைகளை. என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீங்கள் யான் உங்களுக்குள் இருப்பதை மறந்து நீங்கள் தினமும் ஒவ்வொரு கணமும் தேடிக்கொண்டே இருக்கின்றீர்கள். சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீங்கள் வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உங்களை வழிநடத்தி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் நீங்கள் என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் எமது குழந்தைகளே. யான் உங்களது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உங்களை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க காவலாக கவசமாக இருக்கிறேன் அல்லவா? இது புரியவில்லையா, உணரவில்லை எமது குழந்தைகளை? யான் உங்களிடத்தில் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை எம்மிடத்தில் செலுத்தினால் யான் உங்களை விழிமேல் வடிவைத்து காப்பேன் எமது குழந்தைகளை. சற்று உணர்ந்து என்னை உள்வாங்கி எம்முடைய ஆற்றலை நீங்கள் உருவேற்றிக் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. உங்களது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வீராக. எம்மிடத்தில் நான் என்கின்ற அகந்தையின்றி ஆழமாக ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் பிணைத்துக் கொண்டு ஐக்கியமாகி விடுவீராக. உங்களது கர்ம பலன்களில் இருந்தும் நீங்கள் செய்த பாவங்களில் இருந்தும் உங்களை முழுமையாக விடுவித்து விட்டேன் எமது குழந்தைகளை. உங்களுக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உங்களுக்கு வழங்குவேன். நீங்கள் எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உங்களை தேடி வரச் செய்வேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளியை சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்வதின் கடமை அல்லவா? சற்று உணருங்கள் எமது குழந்தைகளை. நம்பிக்கையோடு இருப்பீர்களாக. உங்களை நிச்சயம் உயர்த்துவேன். பொறுமையாக நீங்கள் காத்திருந்தால் உங்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் நீங்கள் மிகுந்த உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு சத்தியத்தின்படி வாழ்ந்து நீங்கள் பயணித்தால் யான் உங்களுக்குள் நிழலாக இருந்து கொண்டு உங்களை வழிநடத்தின எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று இருக்கும் நீங்கள் ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உங்களுடைய கடமைகளிலிருந்து பின்வாங்குகின்றீர்கள் எமது குழந்தைகளை? மனம் தளராதீர்கள். வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதீர்கள். தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கின்றோமே என்று வருந்தாதீர்கள் எமது குழந்தைகளை. விளைநிலம் ஆயினும் அதை உழுதால்தான் பயிரிட முடியும் அல்லவா? அதே போல வாழ்வில் இயக்க முறைகளில் தடைகளை எதிர்கொண்டால்தான் வெற்றி பெற இயலும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இருப்பீராக எமது குழந்தைகளை. உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை பல இடங்களில் விரக்தியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கின்றது. அது உங்களுக்கு நல்லதல்ல குழந்தைகளே. கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்தக்கூடாது அல்லவா? எனக்கு எதிராக தவறு நடக்கும் பொழுது எவ்வாறு இயான் கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகின்றது எமது குழந்தைகளை. கோபம் என்பது நல்லதே, ஆனால் அதை இடம் பொருள் ஏவலறிந்து உணர்ந்து வெளிப்படுத்தினால்தான் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மையாக இருக்கும். கோபம் என்பது நெருப்பு போன்றது. நெருப்பு விளக்கேற்றவும் உதவும், அதே சமயம் வீட்டையும் எரிக்கவும் செய்யும் அது குழந்தைகளே. எனவே கோபம் என்கின்ற தன்மையை நீங்கள் விடுத்துவிட்டு சற்று பொறுமையாக இருப்பீராக. ஒரு நிமிடம் நீங்கள் கோபத்திற்கு முன் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படுவீராக. எதற்காக கோபப்பட வேண்டும், எந்த நிலைக்காக நாம் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதில் சற்று விழிப்புணர்வோடு நீங்கள் உள்நோக்கினால் அந்த கோபத்திற்கான சூக்ஷ்மம் புரியும் எமது குழந்தைகளை. ஆகவே எதனையும் ஒரு நிமிடம் நீங்கள் கோபித்துக் கொள்வதற்கு முன் சற்று யோசித்து, இந்த கோபத்தால் என்ன விளையப் போகின்றது, இதனால் வருகின்ற விளைவுகள் என்ன, ஏன் இவ்வாறு நாம் தன்னைத்தானே வருத்திக் கொள்கின்றோம், இது தேவையா தேவையில்லை என்கின்ற அந்த கேள்வி கணைகளை உங்களுக்குள்ளே நீங்கள் எழுப்பினால் சற்று நிதானமாக உடனுக்குடன் நீங்கள் கோபித்துக் கொள்ளாமல் எந்த விஷயத்திற்கும் சற்று பொறுமையாக அந்த கோபத்திற்கான மூலசுஷமத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு காலத்தை நீங்கள் சற்று பின்னோக்கி வைத்தீர்களானால் அங்கே உங்களுக்கே அது முழுமையான அந்த கோபத்திற்கான மூலசுஷமம் புரிய ஆரம்பிக்கும் அது குழந்தைகளே. ஆகவே எதற்காகவும் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதீர்கள். உங்களை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபமே வேண்டாம் எமது குழந்தைகளே என்று பகவான் கூறுகின்றார். ஒன்றை புரிந்து கொள் குழந்தைகளை, வாழ்வில் சாதிக்க வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம் என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதனை கடைபிடிப்பீராக எமது குழந்தைகளை. அது இருந்தால்தான் கல்வி அறிவோ பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லா செல்வ வளங்களை பெற்றிருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இயக்கத்தை நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு நோக்கினால் மட்டுமே ஒரு சிறந்த உயிராக உங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஆகவே எதற்கும் சற்று பொறுமையும் நிதானமும் உள்நோக்கி நீங்கள் கவனித்தலும் மிக அவசியம் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய மனதில் குழப்பங்கள் அனைத்தும் வரும். கஷ்டப்படுகின்றேன் என்று நினைக்காதீர்கள். அதுதான் உங்களை செமைப்படுத்தும். ஒரு கடினமான நிலையே அடுத்த இலக்கிற்கான ஒரு அஸ்திவாரமாக அமைகின்றது. ஆகவே அதுதான் உங்களை நல்ல பாதைக்கு நகர்த்தி செல்லும். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதனை நன்றாக உற்று நோக்கி நீங்கள் உள்வாங்கினால் அது மேலும் மேலும் உங்களை உயர்த்துவதற்கான ஒரு வழியாக அமையுமே தவிர உங்களை கீழே தருவதற்கான வழியாக அமையாது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே என் நிலையிலும் நான் என் சாயப்பா இருக்கின்றார் என்கின்ற அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் நீங்கள் என்மேல் வைத்தால் கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருந்து உங்களை வழிநடத்தி நமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே குழப்பமும் தாழ்வான தருணங்களும் உங்களுடைய கெட்ட நடத்தைகளும் இருந்தாலும் கூட நன்றாக உள்நோக்கி சுய விழிப்புணர்வோடு நீங்கள் அதை கவனித்து மாற்றிக்கொண்டால் அங்கே யான் விரைவில் உங்களை அந்த நிலையிலிருந்து விடுவித்து எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் செயல்களும் தீங்கான ஒரு எண்ணங்களும் வராமல் அந்த பாதையை அடைத்து யான் உங்களை ஒரு சத்திய பாதையில் வழிநடத்த ஏதுவாக நான் இருப்பேன். ஆகவே உங்களை மாற்றிக்கொள்ள முனைகின்ற இந்த கணத்தில் என்னுடைய ஆற்றல் உங்களுக்கு உருவேற்றிக் கொண்டு உங்களை மாற்ற ஒரு சத்திய பாதையில் வழிநடத்த தயாராக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நல்லதோ கெட்டதோ தாழ்வோ தீச்செயலோ உங்களை மாற்றிக்கொள்ள விழைகின்ற அந்த கணத்தில் என்னுடைய ஆற்றல் உங்களை ஒரு மிகச்சிறந்த பாதைக்கு வழிநடத்த தயாராக இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது குழந்தைகளை. ஆகவே உங்களுக்கு யாராவது தீமை செய்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதீர்கள். எல்லோருக்கும் ஏதேனும் உதவி செய்ய இயலுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய்வீராக. விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவரும் அந்த குழந்தைகளை. நம்பிக்கையோடு செயல்படுவீராக. எப்பொழுது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உங்களுக்கு இருக்கும் வரை உங்களால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாதல்லவா? முதலில் மனதை ஒருநிலைப்படுத்துவீராக. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாதல்லவா? எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதீர்கள். உங்களுடைய தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீங்கள் வருத்தப்படுவதால் உங்களுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் அவர்களை பற்றி யோசித்து மனம் சோர்வடைந்து உங்களுடைய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணங்குகிறீர்கள். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து சற்று விலகியிருப்பதே உங்களுக்கு நல்லது. எமது குழந்தைகளே, அவர்களுக்கு தீமை செய் என்று நான் யான் கூறவில்லை. அவர்கள் உங்களை தேடி வரும் பட்சத்தில் நீங்கள் உதவி செய்வீர்களாக. மன அமைதியை இழந்து நிற்கும் உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். எமது குழந்தைகளே, நீங்கள் எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்களாகவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுவீர்களாக. யான் உங்களுக்குள் எப்பொழுதும் ஒவ்வொரு கணத்திலும் உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளில் உங்களோடு ஒன்றியே இருக்கிறேன். ஆகவே நீங்கள் நான் என்கின்ற அகந்தையின்றி இறுக்கி என்னை பிடித்துக் கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை சத்தியத்தை பேசாமல், தர்மத்தை செய்யாமல், பிற உயிர்களை துன்புறுத்தாமல் எந்த ஆன்மீக வழியில் வேஷம் போட்டாலும் அது ஒரு நாள் கலைந்துவிடும். ஆகவே சத்தியம் பின்பற்ற வேண்டும், தர்மத்தை தர்மத்தின்படி வாழ வேண்டும். பிற உயிர்களை துன்புறுத்தாமல் ஏகமாக நம்மை சார்ந்தவர்களை போன்று பிற உயிர்களை நேசிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக இருந்தால் நீங்கள் என்ன வேஷம் போட்டாலும் அது ஒரு நாள் கலைந்துவிடும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, உங்களுக்குள் நீங்கள் உண்மையாக இருக்க பழகுவீராக. ஆன்மீக வழி என்பது உண்மையின் மறுபக்கம், தர்மத்தின் ஏணி, பிற உயிர்களை இறைத்தன்மையில் பார்க்கும் தன்மை, தன்னுயிரை போல பிற உயிரை நேசிக்கின்ற ஏக தன்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே பேதமில்லாது பிற உயிர்களை பார்க்க வேண்டும். யாரையும் உயிர் ஒன்றே விண்டமும் நம்முடைய வழிகள் தான் சற்று இடமாறுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் ஒருவரே என்கின்ற ஏகத்தன்மையோடு பிற உயிரை நேசிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதை நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே அவ்வாறு கடைபிடித்தால் ஒழிய ஆன்மீக வழி அது ஒரு மிகச்சிறந்த வழியாக அமையாது. ஆகவே ஆன்மீக வழியில் செல்பவர்கள் வெளியில் எதை விரும்பினாலும் அது நிலையற்று போய்விடும் என்று கூறுகிறார் பகவான். உன்னுள் இருக்கும் ஆன்மாவை விரும்ப துவங்கு, உன் மனதை கொண்டு அதுவே உன்னை எட்டாத சிகரத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று கூறுகின்றார். அதுவே நிரந்தரம் என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் உங்களுக்கு நீங்களே சுய விழிப்புணர்வோடு பார்க்க துவங்குவீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எவ்வளவு பெரிய கதவையும் திறக்க ஒரு சிறு சாவி வேண்டும் அல்லவா? இதை நன்றாக நீங்கள் உள்வாங்க வேண்டும் அந்த குழந்தைகளை. இரும்பு கதவு என இருமாப்பு கொண்டு பயனில்லை, மனம் என்னும் சாவியை கொண்டு இருளை திறக்க வேண்டும் அல்லவா? கனவு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் மனம் தெளிவாக இருந்தாலே போதும். ஆகவே மலையையும் திறக்கலாம் மனச்சாவியால் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் உங்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை தகர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக விழிப்புணர்வோடு அந்த தன்மையில் உங்களை கவனித்து அதுவே சாவியாக அந்த மனதில் உள்ள எண்ணங்களை நீக்கி உங்களை ஒரு வெற்றிடமாக்க நான் என்கின்ற அகந்தையின்றி வெற்றிடமாக்கி கொண்டு உங்களை ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதராக, உயிர்ப்போடு உள்ள மனிதராக, இரையாற்றல் உங்களை நோக்கி வருவதற்குரிய அதை இடைவெளியை கொடுக்கின்ற ஒரு தன்மையில் உங்களை வழிநடத்தி செல்லும். ஆகவே உங்களுடைய எண்ணங்களையும் செயலையும் கவனித்தாலே அங்கே நான் என்கின்ற சரீர பாவனை விடுவித்து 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 உங்களை ஒரு சிறந்த பாதையில் இறையோடு நெருங்குகின்ற ஒரு தன்மையில் வழிநடத்தி செல்லும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கை மட்டும் இழக்காதீர்கள் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். இழந்தவை அனைத்தும் திரும்ப கொண்டு வரும் ஆற்றல் தன்னம்பிக்கை மட்டுமே உண்டு. நம் மனதில் அன்பு மலரட்டும். ஆகவே நம் இல்லத்திலுடைய அனைவருடைய இல்லத்தில் இரையாற்றல் பெருகட்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய இல்லத்தில் இரையாற்றல் பெருக வேண்டும் என்றால் நீங்கள் நம்பிக்கையோடு என்பால் சரணாகதி அடைந்து அமைதியாக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களை விமர்சிப்பவர்கள் முன் வீழ்ந்து விடாதீர்கள். விடாமுயற்சி மட்டுமே உங்களுடைய பெயரை மண்ணில் விதைக்க வல்லது. ஆகவே விதையாய் பயன்படும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். யார் எதை சொன்னாலும் சொல்லப்பட்ட கருத்துக்களை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் சிறப்பாக நீங்கள் வளர்வீர்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், இதுவும் மாறிப்போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் நீங்கள் கடக்க வேண்டும் ஒவ்வொரு நாளையும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் ஒவ்வொரு இக்கட்டான, இகழ்வான, தாழ்வான தருணங்கள் எல்லாம், தோல்விகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் அவமானமாக எடுத்துக்கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறந்த அனுபவமாக இருக்கின்றது. ஒவ்வொரு தோல்வியும் உங்களுடைய இலக்கை நோக்கி மேன்மேலும் உங்களை உயர்வடை செய்கின்றது என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு சிறந்த பாடமாக இனிமேல் தவறை செய்யாது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த மூல சுஷமத்தை உணர்த்தும் விதமாக இருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் ஒவ்வொரு தோல்விக்கு பின்னரும் மீண்டும் பல அடிகள் உயர்ந்து இருக்க வேண்டும். அதற்குத்தான் தோல்வி வருகின்றதாக. தோல்வியை கண்டு துவளாமல் உங்களுடைய வாழ்வில் மேன்மேலும் மிகுந்த விழிப்புணர்வோடு பயணிக்கக்கூடிய தன்மையில் ஒவ்வொரு தோல்வியினுடைய அந்த முழுமைத்தன்மையை ஆராய்ந்து, எதற்காக தோல்வி அடைந்தோம் என்கின்ற தன்மையில் ஆராய்ந்து அந்த காரணிகளை நீங்கள் பகுத்தாய்ந்து சுய விழிப்புணர்வோடு காண கற்றுக்கொண்டால் இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தோல்வியும் தழுவாது மீண்டும் மீண்டும் நீங்கள் உயர்ந்த ஒரு நிலையை நோக்கி செல்வதற்கு ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு இரக்கத்தையும் நீங்கள் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே தோல்வியை கண்டு தோழ வேண்டாம். நீங்கள் வாழ்வினுடைய வெற்றிக்கான அடிப்படையான தகுதி என்று நீங்கள் அதனை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தோல்வியை பற்றி சிந்திக்காமல் இனிமேல் வரக்கூடிய உயர்ந்த ஒரு தருணத்தை நோக்கி நீங்கள் முயற்சித்து விடாமுயற்சியோடு பாடுபட அதை நீங்கள் ஒரு ஏணிப்படியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி நாம் மேன்மேலும் பகவானோடு ஆழமாக பிணைத்துக் கொண்டு எந்த ஒரு தன்மையிலும் நான் என்கின்ற அகந்தை இல்லாது நாம் என்கின்ற தன்மையில் விடாமுயற்சியோடு நாம் புத்தி கூர்மையோடு அனைவரையும் நேசித்து பேதம் பாராது நாம் நம்முடைய இக வாழ்வில் செயல்பாடுகளில் உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொண்டு செயல்பட்டால் அங்கே அதற்கான தீர்வை பகவான் கண்டிப்பாக வழங்குவாராகவே பகவான் நினைப்பது நம்பிக்கையும் விசுவாசமும் பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் பிணைந்து கொண்டு நாம் பகவானுடைய பாத கமலத்தில் அகந்தையின்றி ஏகத்தோடும் தாகத்தோடும் காத்திருந்தால் அங்கே பகவானுடைய ஆற்றல் கண்டிப்பாக நமக்கான ஒரு மிகச்சிறந்த தீர்வை வழங்கக்கூடிய தன்மையில் அந்த ஆற்றல் நமக்காக செயல்பட ஆரம்பிக்கும். ஆகவே நிலைமாறாது பக்தி செய்து ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவரம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சாய்.